Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அஃப்கோர்ஸ் TOP TEN சீரீஸை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ அதுவும் எந்த டைட்டிலில் பார்க்க போகிறோன்னா, ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸோ எந்த ரெஸ்லர்லாம் வேர்ல்டு டைட்டிலுக்காக வந்து ஜெயிக்க போகிறாங்க, ஸோ எந்த ரெஸ்லர்லாம் ஸோ இந்த வருஷம் டைட்டிலை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ எந்த ரெஸ்லர்லாம் ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நியூ வேர்ல்டு ஹெவி சாம்பியன் ஆக போகிறாங்க, ஸோ அதே மாதிரி எந்த ரெஸ்லர்லாம் ஸோ இந்த வருஷம் வேர்ல்டு டைட்டில் ஜெயிக்கவே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். அதுவும் இந்த வீடியோவில் வர்றது பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக கிடையாது, மேபி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதை பற்றி நான் வச்சுக்கோங்க. ஸோ உடனே டேய் நீ எல்லாம் சொன்னால் இந்த வருஷத்தில் இவங்கெல்லாம் சாம்பியன் ஆக போகிறாங்க, இவங்கெல்லாம் ஆவே இல்லையா அப்படின்லாம் என்கிட்ட என்கிட்ட கேட்கக்கூடாது. ஸோ அதாவது ஒரு கணிப்பு இருக்குல்ல, ஸோ அந்த கணிப்பு படி பார்ப்போம், மேபி ஏதாவது சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி யாரெல்லாம் இந்த பத்து ரெஸ்லர் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த வகையில் டாப் டென்னாவது இடத்துல இருக்கிறது நம்ம ட்ரூ மேக்கின்டயர் தான். ஸோ அதாவது அவரு வந்து இந்த இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸோ ரெசில்மேனியாவில் பார்த்தீங்கன்னா செத்ராலன்ஸாக பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சு ஸோ அவர் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டைட்டில் ஜெயிச்சார். பட் சிஎம் பங்க் உள்ளேருந்து பூந்து டேமியன் பிரிஸ்ட் கேஷிங் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ அந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா தோத்துட்டார். உடனே அந்த டைமில் ஒரு பத்து ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ ஏதோ வச்சுருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டயர் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ஸ்மாக் டவுன் போனார், அங்கே கொஞ்சம் ஃபேஸ் டவுன் பண்ணார். ஸோ அதுக்கப்புறம் மீண்டும் பெரிய ஒரு அரக்கனாகி ஒரு ஹீல் டவுன் பண்ணி இப்போ ரால பார்த்தீங்கன்னா இடம் இடம் வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதே ஹீல் டவுன் வைப்போட மாசாக பார்த்தீங்கன்னா அவரோட இது போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ட்ரூ மேக்கின்டயருக்கும் டேமியன் பிரிஸ்டும் பார்த்தீங்கன்னா இந்த ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல மேட்ச் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ லாஸ்ட் இயர் தான் ஸோ ட்ரூ மேக்கின்டயரே தோக்கடிச்சு ஸோ டேமியன் பிரிஸ்ட் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டைட்டில் ஜெயிக்கிறாரு. ஸோ இந்த ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு இப்போ இந்த வருஷத்தில் ட்ரூ மேக்கின்டயருக்கும் விசஸ் டேமியன் பிரிஸ்டுக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மேட்ச்சில் யார் ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ இப்போ அதெல்லாம் மேட்ரு கிடையாது. ஸோ அதுக்கப்புறமா அவரோட ஹீல் டர்ன் பார்த்தீங்கன்னா மேபி அவர் ஃபேன்ஸ்களுக்காக நல்லா கேட்டுக்கோங்க, மேபி அவர் ஃபேன்ஸ்களுக்காக அவர் ஒரு ஃபேஸ் டர்ன் கேரக்டர் பண்ணாருன்னு வைங்களேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மேக்கின்டயர் பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு டைட்டிலுக்காக பார்த்தீங்கன்னா சண்டை போடலாம். மேபி அந்த டைமில் ஜே உசோ சாம்பியனாக இருக்காரோ இல்லை ட்ரூ மேக்கின்டயர் கந்தர் சாம்பியனாக இருக்காரோ, ஸோ அவங்க கூட பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் பண்ணி ஸோ அந்த டைட்டிலுக்காக ஃபைட் பண்ணலாம். ஸோ இதோட மூலயமா ஸோ அப்போ யாரும் வேர்ல்டு சாம்பியனாக இருக்காங்களோ ஸோ அவங்களோட தோக்கடிச்சு ஸோ இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நியூ வேர்ல்டு ஹெவி சாம்பியனாக பார்த்தீங்கன்னா கன் நம்ம ட்ரூ மேக்கின்டயர் ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் கிடையாது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டயர் ஒரு பங்கமான ஹீலாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில இப்போ ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனில் ஸோ ட்ரூ மேக்கின்றது நம்ம டேமியன் பிரிஸ்டோட ஃபைட் பண்ணுறாரா. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் இப்போதைக்கு உடனே ஃபேஸ் டவுன் பண்ண போகிறது கிடையாது. அதுதான் மேட்ரு. ஸோ இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஃபேஸ் டவுன் பண்ணால் தான் அவர் வந்து ஒரு வேர்ல்டு டைட்டில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சொல்லனால இப்போதைக்கு டபிள்யூ டபிள்யூ அவரோட ஹீல் டர்ன் நல்லாவே போயிட்டுருக்கு. உடனே அவரெல்லாம் ஃபேஸ் டவுன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ இதனால மேபி அவர் ஃபேஸ் டவுன் பண்ணால் அவர் வேர்ல்டு டைட்டில் ஜெயிக்கலாம். ஆனால் இப்போ இருக்க சூழ்நிலைக்கு அவர் ஃபேஸ் டவுன் பண்ண போகிறது கிடையாது. அவர் ஹீல் டர்னில் தான் இருக்க போகிறாரு. ஸோ அதுக்கப்புறம் ரோமன் ரெயின்ஸ் கூடலாம் சில ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா அவர் இன்வால்வ் ஆவார். ஸோ அதனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து வேர்ல்டு டைட்டில் ஜெயிக்க மாட்டார். பட் இந்த இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படியாச்சுன்னா, ஸோ இந்த வருஷம் ட்ரூ மெக்கின்டயர் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டைட்டில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு ஒர்த்தான ஆள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க கா சொல்லியிருக்க காரணம் தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது அவங்க ஃபேஸ் டர்னாக இருந்தால் தான் அவர் வேர்ல்டு டைட்டில் ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ட்ரூ மெக்கின்டயர் ஃபேஸ் டர்ன் ஆக போகிறது கிடையாது. ஸோ இதனால அவர் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வேர்ல்டு டைட்டில் பக்கம் வர போகிறதும் கிடையாது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டாப் நைனில் பார்த்தீங்கன்னா டேமியன் பிரிஸ்ட் இருக்காரு. பட் டேமியன் பிரிஸ்டோட டைட்டில் என்னென்னா, ஸோ அவர் வந்து இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை ஜெயிக்க மாட்டார். அவர் வந்து வருஷம் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பே ஜெயிக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அஃப்கோர்ஸ் போன வருஷம் பார்த்தீங்கன்னா அதாவது ட்ரூவோட நிலமை தான் இப்போ டேமியனுக்கும். ஸோ பட் பார்த்தீங்கன்னா ட்ரூவாது ஏதோ ஒரு வகையில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் டேமியன் இந்த வருஷம் கண்டிப்பாக ஜெயிக்க போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது டேமியன் பிரிஸ்ட் வந்து இன்னும் அது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ இந்த வருஷம் ரெசல்மேனியாவில் நம்ம ட்ரூ மேக்கின்டயருக்கும் டேமியனுக்கு தான் மேட்ச் நடக்க போகுது. பட் இருந்தாலும் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ டேமியனோட ஒரு மைனஸ் பாயிண்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ ஜட்ஜ்மெண்ட் ஐயா தான் சொல்கிறாங்க. ஜட்ஜ்மெண்ட் ஐயும் நம்ம டேமியன் பிரிஸ்ட்டுக்கான ஸ்டோரி லைன் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. ஸோ மேபி இந்த இந்த ரெசல்மேனியாவில் கந்தர் வந்து ஜேவுசாவை வின் பண்ணி ஸோ அதில் அவர் ரிட்டர்ன் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கிடுங்களேன். ஸோ குந்தர் விசஸ் டேமியன் பிரிஸ்ட்டுக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா மேபி இந்த சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா மேட்ச் நடக்குமா? ஸோ இது ஒரு தியரி தான். ஸோ அப்படி நடக்கும் பட்சத்தில் மேபி இந்த மேட்ச்க்கு நடுவில் ஸோ ஜட்ஜ்மெண்ட் மெம்பர்ஸ் எல்லாம் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேமியன் பிரிஸ்ட்டை தோக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இதில் சொல்கிறாங்க. பட் இப்படி எந்த ஒரு இதுவுமே இல்லட்டாலுமே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம டேமியன் பிரிஸ்ட் ஜெயிக்க போகிறது கிடையாது. ஸோ அது கன்ஃபார்ம் தான். ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா போன வருஷம் தான் வேர்ல்டு டைட்டில் ஜெயிச்சார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட கதை வேற மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ என்ன லெவலில் இருக்குதுன்னு இப்போ அவருக்கும் தெரியல, டபிள்யூ டபிள்யூக்கும் தெரியல. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வேர்ல்டு டைட்டிலுக்கு பக்கம் ஸோ இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வர போகிறாங்க. ஸோ அது மாதிரி ஸ்மாக் டவுன் சைடு அந்த நிலமையில தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ டேமியன் பிரிஸ்டெல்லாம் டபிள்யூ டபிள்யூ அந்த ஒரு இதுக்குள்ளே வரிசையில் கொண்டு விடுவாங்களான்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ பட் இருந்தாலும் நான் சொல்கிறது தான் வந்து தான் இந்த சோர்ஸ்லேருந்து கொடுத்துருக்கிறது தான் அதுதான். ஸோ இந்த வருஷம் வந்து நம்ம டேமியன் பிரிஸ்ட் வந்து வேர்ல்டு டைட்டில் ஜெயிக்க மாட்டார். அடுத்ததாக எட்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ரெக்கல் ராட்ரிகஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ அவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு டைட்டில் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் நடக்கிறதுக்கு இவங்க சொல்லியிருக்க காரணம் பார்த்தீங்கன்னா இப்போ அதை சொல்லதை நடக்கிறத பார்த்தா நடக்காத மாதிரி தான் தோணுது. பட் அவங்க நடக்கும்னு சொல்லுறாங்க.
ஸோ அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ லிவ் மார்கனும் ஸோ ரெக்கல் ராட்ரிகஸும் டேக் டீமாக இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜட்ஜ்மெண்ட் டே மெம்பர்ஸாகவும் இருக்கிறாங்க. ஸோ இதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ இயோ ஸ்காய் பியாங்கா பெலர் ரியா ரிப்ளிக்கு ஒரு ஸ்டோரி லைன் போயிட்டுருக்கு ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்னுக்காண்டி. ஸோ அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ இப்போ அது மேட்டர் இல்லை. ஸோ இவங்கள தான் ஃபேஸ் பண்ண போகிறாங்களாம், நம்மளை அதில் அதில் ஜெயிக்கிறவங்க கூட தான் ஃபேஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ அதுவும் எப்போ அப்படின்னா, ஸோ மேபி ஜட்ஜ்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா இப்போ உடையிறது மாரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ மேபி அந்த ஒரு வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம லிவ் மார்கன் அண்ட் ரெக்கல் ராட்ரிகஸ் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மேட்ச்சில் ஒரு டேக் டீம் அந்த சாம்பியன்ஷிப்பை தோத்துட்டாங்கன்னு வைங்களேன். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம லிவ் மார்கன் வந்து ஸோ ரெக்கல் ராட்ரிகஸோ பயங்கரமாக அட்டாக் பண்ணிடுவாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ரெக்கல் ராட்ரிகஸ் ஒரு ஃபேஸ் டர்ன் கேரக்டர் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா லிவ் மார்கன் கூட ஒரு சில ஸ்டோரி லைன் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறமா அவங்களோட பிளான் பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு, அதாவது உமன்ஸ் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் பக்கம் அப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸோ அவங்க சொல்ல வராங்க. பட் இது நடக்குமான்னு சொல்லி எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் தட்டி விடுங்க. அதான் நம்பர் செவனில் பார்த்தீங்கன்னா பேலி தான். ஸோ பேலி வந்து இந்த வருஷம் சாம் வேர்ல்டு உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியனாக பார்த்தீங்கன்னா ஆக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அஃப்கோர்ஸ் இந்த வருஷம் அவங்க ஜெயிக்கிறதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. ஸோ ஏன்னா இப்போ நிறைய ஆப்போனன்ஸும் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் ரெடியாக தான் இருக்கிறாங்க. ஸோ குறிப்பாக பேலி வந்து போன வருஷம் ரெசல்மேனியாவில் தான் யூஎஸ் கையை தோக்கடிச்சு அவங்க வேர்ல்டு டைட்டில் ஜெயிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா பே அதாவது ஒரு சில இன்வால்வ் அதாவது ஒரு சில ஸ்டோரி லைனுக்குள்ளே போனாங்க. பட் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் மந்தமாக இருக்குது பெய்லி அப்படிங்கிற எந்த ஒரு அப்டேட்டையும். ஸோ நம்ம இப்போ ரீசெண்ட் டைமில் நம்ம அப்டேட் வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த லட்சணத்தில் தான் இப்போ பெய்லி இருக்கிறாங்க. ஸோ அதனால கண்டிப்பாக இப்போதைக்கு அவங்க பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன் ஆகிறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ அடுத்ததாக நம்பர் சிக்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு நேம் தான் ஜேக்கப் ஃபாட்டு வந்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு சாம்பியன் ஆவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன் அப்படி திடீர்னு இவரோட நேம் எல்லாம் ஆறாவது இடத்துல வந்துச்சு, அதுவும் ஜெயிப்பாருன்னு வேறு வந்திருக்கு அப்படின்ட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்க அதுக்கான காரணங்கள் சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பாக டபிள்யூ டபிள்யூ வந்து இப்போ நம்ம ஜேக்கப் ஃபாட்டோ ஒரு பெரிய நேமாக பார்த்தாங்க. குறிப்பாக அவர் வெளியே ஒமேனில் ஃபைட் பண்ணிட்டு இருந்தப்போ ஸோ அவரை வந்து இந்த பிளட் லைன் ஸ்டோரி லைனுக்கு இவர் தான் ஒரு கேம் சேஞ்சர் அப்படிங்கிற சொல்லி தான் பார்த்தீங்கன்னா உள்ளே கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா இப்போ பிளட் லைன் ஸ்டோரி லைனும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஸோ குறிப்பாக ஜாக்கப் ஃபட்டுக்கும் சோலோ சிகோவாவுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சில வாக்குவாதங்கள் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில இப்போ வேறு பிரான் ஸ்ட்ரோமன் கூட பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு ஒரு ஸ்டோரி லைன் பண்ணிட்டு இருக்காரு. மேபி ஒரு நூற்றுக்கு நாற்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கான மேட்ச் ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல இருக்கும். ஸோ அதில் மேபி நம்ம ஜேக்கப் ஃபாட்டு இந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மேபி சோலோ சிகோவாவுக்கு அகேன்ஸ்டாக ஏதாவது திரும்பிடலாம். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவரோட சிங்கிள் கரியர் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதன் மூலயமா இவர் வந்து டபிள்யூ டபிள்யூ இவ்வளோ பெரிய ஹைப்லாக கூட்டு வந்ததுனால ஸோ அவருக்கு இந்த வருஷத்துக்குள்ளே ஸோ மேபி ஒரு வேர்ல்டு சாம்பியன்ஷிப் அன்டிஸ்ட்ரிபியூட்டட் டைட்டிலுக்காக பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்களே இப்போ என்ன கழுவி ஊற்றிருப்பீங்க, டேய் இதெல்லாம் உண்மையான டேய், நானே வந்து சோர்ஸில் இருந்தால் கலெக்ட் பண்ணுறேன், அந்த சோர்ஸில் தான் இப்படி கொடுத்துருந்தாங்க. ஸோ ஆனால் கன்ஃபார்மாக நான் நான் சொல்கிறேன், இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜேக்கப் ஃபாட்டு வின் பண்ண மாட்டார். ஸோ கண்டிப்பாக வந்து ஜேக்கப் ஃபாட்டு வந்து ஒரு ஒருத்தியான நபர் தான், அவர் வேர்ல்டு டைட்டில் ஜெயிக்கக்கூடிய நபர் தான். பட் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் ஜெயிக்க போகிறது கிடையாது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஸோ ஏன்னா ஸோ இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் ஸோ கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ ஜான்சனா கிட்ட தான் பார்த்தீங்கன்னா அவரோட அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலை பார்த்தீங்கன்னா தோக்க போகிறாரு. ஸோ இதனால் இந்த வருஷம் முழுக்க பார்த்தீங்கன்னா மேபி ஜான்சனா தான் அந்த டைட்டிலை வைக்கிறது மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா கோடிக்கும் ஜான்சனா இவங்க ரெண்டு பேர் தான் மாறி மாறி ஏதோ ஒரு கட்டத்தில் வைக்க போகிறாங்க. ஸோ இதனால் ஜேக்கப் ஃபாட்டு வந்து இவங்க இதெல்லாம் மீறி அவர் ஒன்றும் டைட்டில் இந்த வருஷத்துக்கு ஜெயிக்க முடியாது. அப்புறம் அப்போ அவர் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் பக்கம் போகலாமேன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அவர் வந்து ஸ்மாக் டவுன் சைடு இருக்கிறாரு இருக்கிறாரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவர் இப்போதைக்கு ராயில் போய் ஸோ அங்கே இருக்கிற டைட்டிலுக்காக ஃபைட் பண்ண முடியாது. ஸோ இப்போதைக்கு அவர் ஸ்மாக் டவுன் கணக்கில் இருக்கிறதுனால ஸோ அவர் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டைட்டில் ஜெயிக்க முடியாது. ஸோ இந்த முட்டா பசங்க சோர்சஸ் தப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக டாப் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் தான் இருக்காரு. பட் அவரும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பாக ஜெயிக்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அஃப்கோர்ஸ் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாக இருக்கிறாரு. ஸோ குறிப்பாக இந்த ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனில் கூட அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும், ஸோ அதுவும் அவருக்கு ஒரு மாசான பிளான் இருக்குது. குறிப்பாக ஃபேட்டல் ஃபோர் வே மேட்ச் மாதிரியெல்லாம் ஒரு லேடர் மேட்ச் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய அப்டேட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ அவர் பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் சூப்பராகவே வச்சிருக்காரு. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் வந்து இந்த ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனில் மொதல் அவர் டைட்டிலை லாஸ் பண்ணுவாரா அப்படிங்கிறதே பெரிய ஒரு கேள்விக்குறி. மேபி பென்ட் அதில் இருக்கிறதுனால மேபி பென்ட் அவரை தோக்கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனாலையும் மேபி அவர் வந்து ஒரு ரீமேட்ச் கேட்டு ஸோ அதுக்கப்புறம் அவர் இன்டர் கான்டினென்டல் டைட்டிலுக்காக தான் போக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஸோ எனக்குமே தோணுது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த வருஷத்துக்குள்ளே அவர் வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்காக ஸ்டோரி லைன் போய் டைட்டிலெல்லாம் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் பிரான் பிரேக்கர் வந்து இந்த வருஷம் வேர்ல்டு ஹெவி வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்காக பக்கம்லாம் போக மாட்டார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்பர் நாலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஜேட் கார்கில் தான் இருக்கிறாங்க. ஸோ ஜேட் கார்கில் வந்து இந்த வருஷத்தில் அவங்க வந்து உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியனாக ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நயோமி அதான் பியாங்கா பலரும் ஜேட் கார்கிலும் ஒரு டேக் டீம் உமன்ஸ் சாம்பியனாக இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்க தோத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு மிஸ்ட்ரி ஆப்பனன்ஸ் வந்து ஸோ நம்ம ஜேட் கார்கில அட்டாக் பண்ணி போட்டிருந்தாங்க பேக் ஸ்டேஜில். ஸோ இப்போ அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அது நயோமி அப்படிங்கிறது மாதிரி. ஸோ இதனால இவங்களுக்கான ஃபியூடு பார்த்தீங்கன்னா இப்போ கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஸோ இதனால நயோமி விசஸ் ஜேட் கார்கிலுக்கான மேட்ச் கூடி சீக்கிரம் மேபி ரசல்மனியால இருக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா அதுக்கு முன்னே கூட ஏதாவது ஸ்மாக் டவுனில் நடக்கலாம். ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் உமன் சாம்பியன்ஸுக்கான ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸோ ரசல்மேனியால நடக்க போகுது. டிஃப்னி ஸ்ட்ராட்டன் விசஸ் இவங்க அவங்க பேருனா சார்லட் ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச்சில் என்ன பொறுத்த வரைக்கும் டிஃபி தான் ஜெயிக்க போகிறாங்க. ஸோ யார் வேணாலும் ஜெயிச்சுட்டு போட்டோம். ஸோ அது ஜெயிச்சதுக்கு அப்புறமா ரெசில்மேனியா முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஜேட் கார்கிலுமே நயமி கூட பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரியெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த டைட்டிலுக்கான ஒரு வா இது கிடைக்கும். ஸோ யாராவது சேலஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த உமன் சாம்பியன் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அந்த சாம்பியனை மீ சேலஞ்சு பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஜெயிட் கார்கில் பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் ஸோ மேபி உடனே இல்லைனாலும் ஸோ இந்த வருஷம் எண்டுக்குள்ளே மேபி ஒரு நம்ம சைட் கேபிள் பார்த்தீங்கன்னா உமன் சாம்பியன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. டாப் த்ரீல பார்த்தீங்கன்னா அலெக்சா பிளஸ் தான் இருக்காங்க. ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அலெக்சா பிளஸ் வந்து ஒரு WORLD CHAMPION ஆக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் ஏன்னா இப்போ அலெக்சா பிளஸ் இருக்கிற நிலவரம் உங்களுக்கே தெரியும். ஸோ என்ன லெவலில் இருக்கிறாங்கன்னு. ஸோ இந்த லட்சணத்தில் அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உமன் சாம்பியனெல்லாம் ஆக மாட்டாங்க. ஸோ அப்புறம் டாப் த்ரீல இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு தான். ஸோ சிஎம் பங்கு வந்து ஸோ இந்த வருஷத்தில் ஒரு WORLD CHAMPION ஆவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் ஆவறாரா இல்லையா அப்படிங்கிறது இப்போதைக்கு மேட்ரு கிடையாது. பட் அதுக்காக மோத போகிறாரு அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியும். ஸோ ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜான்சனா வந்து ஸோ அவரோட லாஸ்ட் ரன்ல இருக்காரு. ஸோ குறிப்பாக அவர் வந்து இந்த ரெசல்மேனியாலே WORLD CHAMPION ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அன்டிஸ்ட்ரிபியூட்டட் டைட்டில் ஜெயிச்சிருவாருன்னு. ஸோ அப்படின்னாலும் இல்லைனாலும் சம்மர் ஸ்லாமில் அவர் ஜெயிச்சிருவார், ஏதோ ஒரு கணக்கு. ஸோ அதுக்கப்புறமா சில ட்ரீம் மேட்சஸை பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனா பண்ண போகிறாரு. ஸோ இதனால் அவரோட பரம்பரை எதிரிகள், அதாவது டபிள்யூடபிள்யூல ஸ்டோரி லைன் அடிப்படையில் எதிரிகளாக இருக்கக்கூடிய ராண்டி ஆர்டன், சிஎம் பங்க் இப்படிப்பட்ட லெஜண்ட்ஸ் கூடலாம் ஃபைட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேபி ஜான்சனா வேர்ல்டு சாம்பியனாக இருக்கும் பட்சத்தில் ஸோ அந்த ட்ரீம் மேட்சஸும் நடக்குது அப்படின்னா ஸோ சிஎம் பங்க் அந்த மேட்ச்சில் ஆட் ஆவார். ஸோ இதன் மூலயமா ஸோ சிஎம் பங்க் விசஸ் ஜான்சன் ஆகிக்கான அந்த ஒரு அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியன்ஷிப்பான மேட்ச் நடக்கும். ஸோ அதில் மேபி ஜான்சனாவே பீட் பண்ணி அந்த அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியனை நம்ம சிஎம் பங்க் ஜெயிக்கிறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். பட் இவங்க பார்த்தீங்கன்னா ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் நம்ம கன்ஃபார்மாலாம் சொல்ல முடியாது. ஸோ எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அந்த டைட்டிலுக்காக மோதுவார், இந்த வருஷம் மோதுவார். பட் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ நம்பர் ஒன் இடத்துல பார்த்தீங்கன்னா செத்ராலன்ஸ் தான் இருக்கார். அதுவும் செத்ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது உண்மை தான். அவரு பார்த்தீங்கன்னா கடைசியாக ரெசில்மேனியா ஃபார்ட்டியில் அவரோட சாம்பியன்ஷிப்பை தோத்தார். ஸோ அதுக்கப்புறமா அவர் வேர்ல்டு டைட்டில் பக்கம் வரல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஏன் வின் பண்ண மாட்டார் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ அவர் ஒரு புது அவரத்தை அவதாரத்தை எடுத்திருக்காரு. அதாவது அவரோட ஹீல் டர்ன் எடுத்திருக்காரு. ஸோ குறிப்பாக இப்போ ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனில் சிஎம் பங்கும் செத்ராலன்ஸ் ரோமன் ரெயின்ஸ் கூட பார்த்தீங்கன்னா விளையாட போகிறாரு ட்ரிபிள் த்ரெட் மேட்சாக. ஸோ இந்த மேட்ச்சில் அவர் தான் வின் பண்ணுறது மாதிரி நம்ம அப்டேட் வீடியோலாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மேபி பால் ஹேமன் அவர் கூட சேரும் பட்சத்தில் அவரோட ஹீல் டர்னாக பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணுறதுக்கான இயராக தான் இந்த வருஷமே இதில் இருக்குமே ஒழிய, ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வேறு டைட்டில் பக்கமே போகிறது மாதிரி இப்போதைக்கு ஐடியாவில் இல்லை. அப்படி போனாலுமே கூட அவரு பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் டைட்டில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இப்போதைக்கு குறைவு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அவ்வளோதான் இந்த வருஷத்தில். அதாவது இப்போ இந்த டாப் டென்னில் இருக்கிறவங்கள ஒரு அஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறது மாதிரி இருக்குது. ஸோ அந்த ஒரு அஞ்சு பேர் வந்து தோ ஜெயிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஜெயிக்கிறவது மாதிரி இருக்கிறவங்களையுமே ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.